அனைவருக்கும் வணக்கம். குமிழ்முனை பதிப்பகத்தின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள நபர்களுக்கும் அதை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய கண்ணகுமார ஐயா அவர்களுக்கும் மற்றும் ராதாகிருஷ்ண ஐயா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நினைவை உண்கிறேன் என்கிற தலைப்பில் காதல் சோக கவிதைகளை எழுதியுள்ளேன் முதல் முறையாக. நினைவை உண்கிற என்ன ஒரு தலைப்பு, நினைவை உண்கிறேன், நினைவை எப்படி உண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம் நல்லா. ஆனால் நினைவுல தான் நம்ம எல்லாமே சேமிக்கப்படுது. நமக்கு நடந்த துயர சம்பவமாக இருக்கட்டும், இல்லை இன்ப சந்தோஷமான விஷயமா இருந்தாலுமே எல்லாருமே நினைவு நினைவுல தான் சேமிக்கப்படுது. ஏன் மனிதனும் கூட கடைசியில் நினைவாக தான் எல்லாருக்கும் நினைவாக தான் இருக்க போறாங்க. அந்த மாதிரி எனக்கு நினைவில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நான் தொகுத்து கொஞ்சம் கவிதைகளாக வெளியிட்டிருக்க விரும்பினேன். அது முதல் முறையாக பதிப்பிச்சு வெளியிட்டிருக்கு சைமன் நிறைய உதவி பண்ண அப்படி. அதே மாதிரி கவிதை ஆரம்பத்தில் எழுதுறதுக்கு ஐயா சொன்ன அப்படி கவிதை காதல் கவிதை உண்மையான என்னன்னா காதல் கவிதை மூலியமாக தான் எல்லாருக்குமே கொஞ்சம் கவிதை உணர்வு தோன்றுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம கூட ஆரம்பத்துல ஒரு சின்ன பையனா இருக்கும்போது, மாணவராக இருக்கும்போது சினிமா பாட்டு கேட்டிருப்போம். அதுல என்ன பண்ணியிருப்போம்னா வெறும் இசையை மட்டும் ரசிச்சிருப்போம். ஒரு பள்ளி பருவத்துல ஒரு கல்லூரி பருவத்துல காதல் ஏற்படும் போதுதான் அந்த இசையோட சேர்ந்து கொஞ்சம் வரிகளும் கவனிக்க ஆரம்பிப்போம். அதன்படிதான் நம்ம அதுல இருந்து வரக்கூடியதா ஆரம்பத்துல கவிதை காதல் கவிதையில் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த விதத்துல காதல் கவிதை எழுத ஆரம்பிச்சு தொடங்கியிருக்கேன் இந்த இது மூலியமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல நிறைய பேர் பெரிய பெரிய எப்படி சொல்ற ஒரு க ஒரு க சிறுகதையோ இல்லை கட்டுரையோ படிக்கிறதுக்கான சூழல் இப்போ இல்லை. நிறைய செல்போனு நிறைய விஷயங்கள் அவங்கள தடுக்கிற காரணமா அது இல்லாதனால மேக்சிமம் இப்போ இப்போ இருக்கிற மாணவர்கள் இளைஞர்களை பார்த்தீங்கன்னா கவிதையே ரொம்ப சிறிய கவிதை இருந்தால் படிக்கிறாங்க. இல்லாட்டி ரொம்ப பெருசாக இருந்தால் ரெண்டு மூணு லைன் வரிசையை படிச்சுட்டு அப்படியே அது கடந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி சூழலை தான் இப்போ இருக்கு. ஆனால் இப்போ பெரும்பாலும் கவிதையை விரும்பி இது பண்ணுறதுனால முதல் கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்கிற இதற்கு உறுதுணை இருந்த சைமன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி.